கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய வாரம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. இந்த புதிய வாரத்தில் கர்த்தர் நமக்கு கொடுக்குற ஒரு வாக்குத்தத்தம் நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 33வது வசனம். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். ஆமென். கர்த்தரை நம்ம எல்லாரும் நம்புகிறோம். நம்புறதுனால தான் அவர் பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். அப்படி கர்த்தரை நம்ம நம்புகிற நம்ம கர்த்தரை அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நம்மளை என்ன எதிர்பார்க்குறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்கு செவி கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறார். கர்த்தரை நம்பி அவருக்கு செவி கொடுக்கணும் அப்படின்னா அவர் நம்மக்கிட்ட பேசுகிற காரியத்துக்கு அனுதினமும் ஏதாவது ஒரு காரியத்தை சொல்லி கொடுப்பார், ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய சொல்லுவார், பேசுவார், நம்மக்கிட்ட இடைப்படுவார், சில காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லுவார், சில காரியத்தை செய்யக்கூடாதுன்னுவார், சில இடங்களுக்கு போக சொல்லுவார், போகக்கூடாதுன்னு சொல்லுவார். அந்த மாதிரி அவர் உங்ககிட்ட பேசுகிறார் இல்லையா? அப்படி பேசுகிற காரியங்களுக்கு நீங்கள் செவி கொடுத்து கீழ்ப்படிந்து நீங்கள் வாழ்வீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ஆபத்தான சூழ்நிலை வரும்போது கர்த்தர் அந்த ஆபத்தான சூழ்நிலைகளை உங்களை எப்படி வச்சிருப்பாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த ஆபத்திற்கு பயப்படாமல் நீங்கள் அமைதியாக சமாதானமாக அந்த ஆபத்து உங்களை மேற்கொள்ளாமல் நீங்கள் அதை ஜெயித்து முன்னேறத்தக்கதான ஒரு சமாதானத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு அமைதியையும் உங்கள் இருதயத்தில் கொடுத்துருவார். யோசிச்சு பாருங்களேன், ஒரு பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நம்ம பயப்படாமல் நம்ம தைரியமாக ஆண்டவர் கிருபையால் நிற்கிறோம் அப்படின்னா அதுதான் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஏன்னா பயம் வேதனை உள்ளது. அந்த பயம் உங்களுக்கு அணுகாதபடிக்கு கர்த்தர் உங்களை எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தர் பாதுகாக்கணும் அப்படின்னா கர்த்தர் உங்ககிட்ட ஒன்னே ஒன்று தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அவரை நம்புகிற நாம் நம்ம எல்லாரும் அவருக்கு செவி கொடுக்கணும் அப்படிங்கிறத ஆண்டவர் விரும்புகிறார். செவி கொடுத்து அவர் நமக்கு சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அவர் நமக்கு கற்றுக் கொடுக்குற காரியங்கள், அதுக்கு நம்ம கீழ்ப்படிந்து நடக்கும்போது கர்த்தர் இவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை நம்மளுக்கு கொடுப்பார். ஆமென். அப்சலோமால துரத்தப்பட்டப்ப எழுதப்பட்ட சங்கீதம் தான், தாவீது எழுதின சங்கீதம் தான் சங்கீதம் 3. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தாவீது சொல்வார், நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அவரை சுற்றி ஆபத்து, அவர் உயிருக்கே ஆபத்து என்று சொல்லி அவர் ஓடிக்கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த சூழ்நிலையில கூட கர்த்தர் என்ன செய்தார் பார்த்தீங்களா? தாவீதுக்கு அவர் பயப்படாதபடிக்கு அந்த சூழ்நிலையில கூட அவருக்கு நல்ல நித்திரையை கொடுத்து அவரை அமர்ந்திருக்க பண்ணி அமைதியாக இருக்க பண்ணி கர்த்தருடைய இருதயத்தில் சமாதானத்தை கொடுத்து நடத்தினார். இப்படிதான் தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கூட தேவன் என்ன செய்ய விரும்புகிறார்? நடத்த விரும்புகிறார். பயப்படக்கூடிய சூழ்நிலையிலையும் நாம் பயப்படாதபடிக்கு, வருகிற ஆபத்துகளுக்கு பயப்படாதபடிக்கு நாம் அமைதியாக இருந்து சமாதானமாக இருந்து அந்த சூழ்நிலைகளை ஜெயித்து நாம் முன்னேற தேவன் நமக்கு கிருபையை கொடுப்பார். தேவன் இந்த நாளில் உங்களுக்கு கிருபையை கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில் உங்களை சுற்றி அடித்து கொண்டிருக்கிற புயலை கண்டு பயப்படாதீங்க. அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது, வரப்போகிறது, கடந்து போய் கொண்டிருக்கிற பாதைகளை குறித்து பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களை பயப்படாதபடிக்கு நடத்துவேன் என்று இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். அவருக்கு நீங்கள் செவி கொடுத்தால் மட்டும் போதுமானது. அவர் இந்த சூழ்நிலையிலையும் உங்களுக்கு என்ன செய்ய சொல்கிறாரோ, என்ன காரியத்தை காண்பித்து கொடுக்கிறாரோ அதுக்கு நம்ம செவி கொடுத்து அவருக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் போதுமானது. கர்த்தர் உங்கள் சூழ்நிலைகளை உங்களை ஜெயிக்க வைப்பார். உங்கள் ஆபத்துகளை நீங்கள் கடந்து சென்று என்ன செய்வீர்கள்? ஜெயிப்பீர்கள். அது உங்களை மேற்கொள்ளாது. கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு சமாதானத்தையும் ஒரு அமைதியையும் உங்கள் இருதயத்தில் கொடுத்திருக்கிறார். ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் நீர் எங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆபத்தான சூழ்நிலைகளை கூட நாங்கள் பயப்படாதபடிக்கு பத்திரமா எங்களை வழிநடத்துவேன் என்று சொன்னீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அதில் நாங்கள் உமக்கு ஆண்டவரை நீங்கள் சொல்லுகிற காரியங்களை கேட்டு செவி கொடுத்து கீழ்ப்படிய ஒவ்வொரு காரியங்களையும் எங்களுக்கு தேவையான கிருபையை நீர் கொடுத்தருளுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.